அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு நாள் ஒரு தாத்தாவும் அந்த தாத்தாவுடைய பேரனும் யானைகளை வளர்க்கிற இடத்திற்கு அல்லது யானைகளை பழக்கி கொண்டிருக்கிற இடத்திற்கு செல்லுகிறார்கள். அந்த யானைகளை கட்டி போடுவதற்கு அவர்கள் சாதாரண ஒரு கயிறாலான ஒரு கயிற்றை தான் பயன்படுத்துகிறார்கள். அந்த யானையினுடைய ஒரு காலில் தான் அதை கட்டி வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பேரன் கேட்கிறான், தாத்தா யானை இவ்வளவு பெருசாக இருக்குது, அவ்வளோ பலசாலியாக இருக்குது, அவ்வளோ பெரிய மரங்கள் எல்லாம் அது கட்டி இழுக்குது, ஆனால் அதனுடைய காலை ஒரு சாதாரண கயிற்றுல கட்டி வைத்திருக்கிறார்களே, அந்த யானை அந்த கயிற்றை அறுத்து கொண்டு போய்விடாதா அப்படின்னு கேட்ட நேரத்தில் தாத்தா சொன்னாராம், இந்த யானை குட்டி யானையாக இருந்த நேரத்தில் அதே மாதிரியான கயிற்றைத்தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அது வேறு இடத்திற்கு அறுத்து கொண்டு ஓடிவிடாமல். யானை தான் வளர வளர தான் மனசுக்குள்ள சின்ன வயசுல தன்னுடைய காலை கட்டி வைத்திருந்த கயிறு இன்னும் தன்னை கட்டி வைத்திருப்பதாகத்தான் மனதில் அது நினைத்து கொண்டிருக்கும். அதனால பலசாலியாக இருந்தாலும் யானையினுடைய மனதுக்குள்ள அந்த அடிமைத்தனம், சாதாரண ஒரு சணல் தன்னுடைய காலை கட்டியிருப்பதை அதால் உணர்ந்து கொள்ள முடியாது. மனதுக்குள்ள மிகப்பெரிய தான் உடைத்தெறிய முடியாத ஒரு சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறோம் என்று தான் யானை நினைத்து கொள்ளும். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள் வருகிற நேரத்தில் நம்முடைய மனமே நம்முடைய அமைதிக்கான மகிழ்ச்சிக்கான மந்திர சாவி. ஆகவே அடிமைத்தனத்தில் நம்முடைய மனம் இருந்தால் நேர்மறையான எண்ணங்களோடு அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவோம், மகிழ்ச்சியை நமதாக்கிக் கொள்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.